வணக்கம். என்றும் அன்புடன் K.G.Rajan. சந்திரனோடு எந்த கிரகம் சேர்ந்தால் மிகவும் நன்மை என்று காண்போம். chandran மனோகாரகன் என்பதால் சந்திரனோடு நல்ல கிரகங்கள் இணைந்தால் நல்ல சிந்தனைகள் உண்டாகும், சிறப்பான சூழ்நிலைகளும் அமையும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிட்டும். சந்திரனோடு குரு இணைவது முதல் தர ராஜயோகமாகும். guruchandrayogam என்று ஜோதிட சாஸ்திரம் போற்றி புகழ்கிறது. சந்திரனோடு குரு இணைந்து இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சமாக இருப்பது மிகவும் சிறப்பாகும். சந்திரனோடு சூரியன் இணைவதும் நல்ல பலன்களை தரும். பதினைந்து பாகை இடைவெளியில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நின்றால் மேஷம், கடகம், விருட்சிகம் ஆகிய லக்னங்களுக்கு மிக உயர்ந்த பலன்களை தரும். சூரியன் சந்திரன் இணைவில் இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சமாக இருப்பது மிகவும் சிறப்பாகும். சூரியன் சந்திரன் இணைவை குரு பார்த்தால் பல சிறப்புகள் உண்டாகும். சூரியன் சந்திரனோடு குரு இணைந்தால் ராஜயோகமாகும். அடுத்து சந்திரனோடு ரா ராஜகிரகமான செவ்வாய் இணைவதும் மிக நல்ல பலனை தரும். இதற்கு சந்திர மங்கள யோகம் என்று பெயர். நல்ல காரியங்கள் செய்வதால் இவர்களுக்கு நல்ல யோகமும் கிட்டும். மகரம், மேஷம், விருட்சிகம், ரிஷபம், கடகம் ஆகிய வீடுகளில் செவ்வாயும் சந்திரனும் இணைந்து நின்றால் நல்ல பலன்களை தரும். செவ்வாயும் சந்திரனும் இணைந்து நிற்க இவர்களை குரு பார்த்தால் பல சிறப்புகள் உண்டாகும். பௌர்ணமி சந்திரனும் செவ்வாயும் கூடினால் தெய்வ அருளால் பலவிதமான சுப பலன்கள் உண்டாகும். துலாம் லக்னத்திற்கு சந்திரனும் புதனும் இணைந்து நின்றால் தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகும். இது நல்ல பலனை தரும் அமைப்பாகும். புதாதித்ய யோகத்தோடு சந்திரன் இணைந்தால் சந்திர கேந்திரத்தில் புதாதித்ய யோகம் என்கிற நிலையில் நல்ல பலனின் அளவு அதிகமாகும். தர்ம கர் தர்ம கர்மாதிபதி யோகத்தோடு சந்திரன் இணைந்தாலும் யோகத்தின் அளவு அதிகமாகும். பஞ்சமகா புருஷ யோக கிரகங்களோடு சந்திரன் இணைந்தால் ராஜயோகத்தின் அளவு அதிகரிக்கும். எனவே சந்திரனோடு எந்த கிரகம் இணைந்தாலும் அதற்கு சந்திர கேந்திரம் அமைவதால் நல்ல பலம் பெற்று யோகத்தை தருவதற்கு முன் வந்துவிடும். அதனால்தான் சந்திரனோடு இணைந்த கிரகங்களுக்கு நல்ல பலம் கிடைத்து விடுகிறது. சந்திர கேந்திரம் பெற்ற கிரகங்கள் மிகுந்த சுபபலனை தந்து விடுகிறார்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.